என்னை மட்டுமே நேசிக்கிற ஒழுக்கமான மனைவி வேணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ நேரா திருப்பரங்குன்றம் போயிடு.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இந்த பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு என்னன்னா, முருகப்பெருமான் தேவயானியை மணந்த தினம்.
கந்தனே என் முருகனே.
வந்து காதல் கடவுள் முருகன் தான் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அவர்தான். இந்த பங்குனி உத்திர நாள்ல யாரெல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் கைகூடும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த இறைவன் யாரு? அவர்தான் முருகப்பெருமான். திருமணத்தை நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான். அவனுக்கு இருக்கக்கூடிய விரதம் தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானை வணங்கினால் பிறவி தோஷம் பரம்பரை தோஷமானது விலகும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமானது 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய பங்குனி உத்திரத்தை பத்தின சிறப்பான விஷயங்களை ஜோதிடர் சீதா சுரேஷ் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க மக்களுக்கு. இதுல ரொம்ப முக்கியமானது 2025 பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு எவ்வளவு முக்கியம்?
பங்குனி உத்திரங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமியில எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதை வைத்து தான் அந்த பௌர்ணமி கொண்டாடுறோம். இதுல வந்து தை மாசத்துல பூச நட்சத்திரத்துல பௌர்ணமி, அதனால தை பூசம், புரியுதுங்களா? அதே மாதிரி மாசி மாதத்துல மக நட்சத்திரத்துல பௌர்ணமி, அதனாலதான் மாசி மகம். இதே மாதிரி ஒவ்வொரு மாதத்திற்கும் இருக்கு. இதுல வந்து பங்குனி மாசத்துல உத்திர நட்சத்திரத்துல பௌர்ணமி வருது, அது பங்குனி உத்திரமா கொண்டாடுறோம். இந்த பங்குனி உத்திரத்துக்கு சிறப்பு என்னன்னா, இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் இறைவன் திருக்கல்யாணம் செய்து கொண்டது. பல கடவுள்கள் திருக்கல்யாணம் செய்து கொண்ட மாதம் இந்த பௌர்ணமி பங்குனி உத்திரம், புரியுதுங்களா? அதனால அதுலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் தேவயானியை மணந்த தினம். தேவயானி எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ் பர்சன். இப்ப திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தனுக்கு வந்து எனக்கு வந்து நல்ல அன்பான கணவன் வேணும், நல்லா வந்து என்னை மட்டுமே நேசிக்கிற ஒழுக்கமான மனைவி வேணும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ நேரா திருப்பரங்குன்றம் போயிடு. தேவயானி அவ்வளவு பாசமானவள். தன்னுடைய கணவன் மேல வந்து ரொம்ப சென்சிட்டிவான பாசம் உள்ள ஒரு பெண் வந்து தேவயானி. அதாவது இந்த சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும்னா இப்ப வந்து சூரசம்காரம் நிகழ்த்தினார். சம்காரம் பண்ணி அசுரர்களை அழித்தார். அழித்த உடனே தேவேந்திரன் என்ன நினைக்கிறாரு, சம்காரம் பண்ணி அசுரர்கள்லாம் அழிச்சிட்டாரு, தேவர்கள் நம்மளாம் காப்பாத்திட்டாரு, அதனால அவருக்கு ஏதாவது நம்ம ஒரு கைகரியம் செஞ்சிடணும், ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுத்துடணும் அப்படின்னு. என்னடா கிஃப்ட் கொடுக்குறதுன்னு யோசிக்கிறாரு. இவர்கிட்ட கொடுக்கறதுக்கு அவ்வளோ பெரிய கிஃப்ட் ஒண்ணுமே இல்லை. என்னன்னு யோசிச்சுட்டு டக்குன்னு என்ன பண்ணாரு, தன்னுடைய மகளாக வளர்க்கப்படக்கூடிய தேவனை மனம் முடிச்சு கொடுத்துறாரு. அந்த மனம் முடிச்சு கொடுத்த தினம்தான் இந்த பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திரத்துக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. அப்படின்னா 12 மாதங்களிலேயே 12வது மாதமா வரக்கூடிய மாதம் பங்குனி மாதம். அது 12ஆ? அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரத்துல 12வது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இன்னொன்னு 1 2 3, 3ங்கிறது குரு பகவான். குரு பகவான் மனையேறி சூரிய பகவான் அமரக்கூடிய மாதம். இது எல்லாம் சேர்ந்து சிறப்பை தரக்கூடியதான். சிவபெருமானின் நெற்றிக்கண், சிவபெருமான்ங்கிறது சூரிய பகவான். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பிழம்பாக தோன்றி வளர்க்கப்பட்ட அவர் தான் வந்து முருகப்பெருமான். 6 தீப்பொறியா வந்து அதை வந்து 6 முகமாக ஒன்றா பார்வதி தேவி சேர்த்து அதை முருகனாக வடிவமைத்தார்கள். அந்த தீப்பிழம்பா வந்தார் இல்லையா, அந்த தீப்பிழம்பா வந்து மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக, தீயதெல்லாம் அழிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சுபகாரியம் நிகழ்ந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் அந்த உத்திர நட்சத்திரம். அதுதான் பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திர நாள்ல யாரெல்லாம் விரதம் இருந்து முருகப்பெருமானை சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் கைகூடும்.
எப்படி சார் விரதம் இருக்கணும்?
ஒன்னே ஒண்ணுதான், என்ன பண்ணணும்னா காலையில குளிச்சு முடிவிட்டு முருகப்பெருமானை கந்த சஷ்டி படிங்க, கந்த புராணம் படிங்க, திருமுருகாற்று படம் படிங்க.
சரி.
எதுவுமே படிக்கல முருகா முருகன்னு சொல்லிட்டு இருங்க. சொல்லிட்டு ஃபுல் டே உபவாசம் தான். பால் பழம், பழம்னா வாழைப்பழத்தை உரிச்சு உரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. வாழைப்பழங்கிறது இறைவனுக்கு நெய்வேத்தியமா நம்ம படைக்கிறது, அதை சாப்பிட்டா விரதம் முறிஞ்சிரும். ஆப்பிள், ஆரஞ்சு, உங்களுக்கு என்ன பழம் பிடிக்குதோ கொய்யா பழம், இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுக்கிட்டு மாலை பொழுதுல ஒரு படையல் போட்டு, ஐயா எனக்கு பிடிச்ச மனைவி வேணும், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த இறைவன் யாரு? அவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வேண்டுனா அடுத்த வருஷம் இதே பங்குனி உத்திரத்துக்குள்ள உனக்கு கல்யாணம் ஆயிடும்.
சார் சொல்றத பார்த்தா வந்து காதல் கடவுள் முருகன் தான் அப்படி சொல்றீங்க.
ஆமா, அவர்தான். காது எனக்கு பிடிச்ச பொட்டாட்டி வேணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து புருஷன் வேணும் அப்படின்னா இந்த பங்குனி உத்திரத்துல விரதம் இருந்து பாரு, அதனுடைய முழு பலன் தெரியும். விளையாட்டுத்தனமா விரதம் இருக்கக்கூடாது, முழு மனசோட முருகா முருகான் விரதம் இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்படி இருந்தா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விடும். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலையால ஒரு கல்யாணம் நடந்திருக்கும், அது காதல் திருமணமோ இல்லை வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ ஏதோ நடந்திருக்கும். அதன் மூலியமா வந்து வாழ்க்கை கசந்து போயிருக்கும், பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு சூழல்ல கணவன் மனைவி யாராவது ஒருத்தவங்க தவறி போயிருப்பாங்க. அப்ப இரண்டாவது திருமணத்திற்கு தயாராயிருப்பாங்க.
சரி.
அப்ப இரண்டாவது திருமணமாவது நிலைக்கணும், நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும்னா இந்த பங்குனி உத்திரத்துல விரதம் இருந்தா சித்திரையிலே அந்த இரண்டாவது திருமணம் நடந்துரும்.
ஓ.
அப்படி சிறப்பை முருகப்பெருமான் கொடுத்து விடுவார். அப்ப இந்த பங்குனி உத்திரம் முடிஞ்சு 48 நாளைக்குள்ள ஒரு முறை நேரா போய் திருப்பரங்குன்றத்துல முருகப்பெருமானையும் தேவயானியும் அப்படியே சிரிச்சுட்டு அழகா இருப்பாங்க. அவங்கள வணங்கிட்டு அங்கிருந்து வெளியே வந்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச் கேட்டில் ஒரு பிள்ளையார் இருப்பார். அவருக்கு பேரு கல்யாண விநாயகர். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி விநாயகர் பால் குடிச்சாருன்னு ஒரு கதை வந்துச்சு இல்லையா, அது அந்த விநாயகர் தான் அவர் தான்.
ஆமா.
அவருக்கு வந்து நீங்க ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு விநாயகர்னு சுத்திட்டு வீட்டுக்கு வந்துருங்க, கண்டிப்பா கல்யாணம் கை கூட்டிட்டோம். நான் நிகழ்த்தி காட்டினேன். ஒரு பையன் வந்து கிறிஸ்டின், அவனை வந்து கூட்டிட்டு போய் திருப்பரங்குன்றத்துல அவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த தேங்காவோட அவன் வீட்டுக்கு எடுத்து போல, அவங்க அம்மா திட்டுவாங்க அப்படின்ட்டாங்க. பரவாயில்லடா தம்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தட்ட கொடுத்துட்டு நேரா வந்து கல்யாண விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அனுப்பி விட்டேன். ஒரு இடத்துக்கு போய் பொண்ணு பார்க்க போனான். பொண்ணு பார்க்க போனேன், அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிக்கல. ஆனா அதே அந்த பொண்ணு பார்க்க வந்ததுல அந்த பொண்ணு பிடிக்கலன்னா பரவாயில்ல, என் வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு வா அப்படியே போய் பார்ப்போன்னு வீட்டுக்கு கூட போகாம அந்த வீட்டுக்கு போனாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிச்சி கல்யாணம் நடந்துருச்சு.
சூப்பர்.
18 நாளைக்குள்ள நடந்த உண்மை இது. அந்த மாதிரி திருமணத்தை நடத்தி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் முருகப்பெருமான், திருப்பரங்குன்ற முருகப்பெருமான். அவனுக்கு இருக்கக்கூடிய விரதம் தான் பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்துல இன்னொரு சிறப்பு உண்டு. என்னன்னா, உத்திர நட்சத்திரத்தின் நாயகன் அப்படின்னா அது ஐயப்பனையும் சொல்லணும். அந்த ஐயப்பன் பங்குனி உத்திர நாள்ல யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு புதன் தோஷமானது விலகும். அப்ப இந்த பங்குனி உத்திர நாள்ல வந்து ஐயப்பனை கோயில்கள்ல திறப்பாங்க. சபரிமலையில ஐயப்பனுக்கு தீபாராதனை செய்வார்கள். அதை போய் யார் சேவிக்கிறார்களோ அவர்களுக்கு மாமனால் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், மாமனார் உறவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு மாமனார் உறவே இருக்காது, மாமன் உறவே நிலைக்காது, பிசினஸே நல்லா இருக்காது. அதெல்லாம் இந்த பங்குனி உத்திரத்துல விரதம் இருந்து ஐயப்பனை வழிபட்டால் அதெல்லாம் நிகழும். இப்படி வந்து பல்வேறு சிறப்புகள் உள்ளது தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரத்துல மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திர நாள்ல யார் வந்து விரதம் இருந்து காவடி எடுப்பாங்க, முதுகுல அளவு குத்திக்குவாங்க.
ஆமா ஆமா.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காவடி, ஒரு சிலர் வந்து அந்த டிராக்டரே கூட பிடிச்சி இழுத்துட்டு போவாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க பிறவி கடனானது நீங்கிவிடும். முருகப்பெருமான் அதை நீக்கி கொடுத்துருவார். இப்ப நான் வந்து ஒரு ஏழையா பிறந்துட்டேன், ஆமா வேண்டுது.
இல்ல வேண்டுதலுக்காக காவடி இழுப்பாங்களா?
இப்ப நான் ஏழையா பிறந்துட்டேன் முருகா, எனக்கு வழியே இல்லையா முருகா, எத்தனை கஷ்டம்தான் நான் படுவேன், எனக்கு ஒரு மாற்றம் கொடுக்க மாட்டியா, என் தலையெழுத்தை மாத்திட மாட்டியா, என் ஜாதகத்தை கிழிச்சு போட்டு புதிய ஜாதகம் எழுதிட மாட்டியா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு எழுதினீன்னா நான் வந்து காவடி எடுக்கிறேன், பால் காவடி எடுக்கிறேன், புஷ்ப காவடி எடுக்கிறேன் அப்படின்னு அதே மாதிரி இந்த அளவு குத்திரி இழுப்பாங்க. இதெல்லாம் தலையெழுத்தை மாற்றும் விரதம். அது பங்குனி உத்திரத்துல நடக்கும். அதே மாதிரி எங்க பரம்பரையில எல்லா பெண்களும் கைம்பெண்ணாக மாறிவிடுகிறார்கள். ஒரு சில பரம்பரையில் என்ன பண்ணுவோம்னா பரம்பரை சாபம்னு இருக்கும். யாருக்கு கல்யாணம் ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துல அவங்க விதவை ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சாபம் பெற்றவர்கள் இந்த பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்தால் அவர்கள் தாலி பாக்கியம் நிலைக்கும். அவர் வந்து அதே மாதிரி ஒரு சிலருக்கு நாகதோஷம் இருக்கும். அந்த நாகதோஷத்துல இந்த பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து என் நாகதோஷம் போய் எனக்கு நல்ல கணவன் கிடைக்கணும், எனக்கு நல்ல மனைவி கிடைக்கணும்னு சர்ப காவடி எடுப்பாங்க. அதுல நாகதோஷமானது விலகும். இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த அவர்கள் பரம்பரையில் ஏற்படக்கூடிய தோஷத்தை விலக்கும் நாள் இந்த பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானை வணங்கினால் பிறவி தோஷம் பரம்பரை தோஷமானது விலகும். இதை வந்து கோடிட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒன்று. ரெண்டாவது, சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் பிரச்சனை இருக்கும், வயிற்று வலி இருக்கும். அது வந்து நாகதோஷத்தால் வர்றது. அந்த மாதிரி உள்ளவர்கள் தேவயானையை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து திருச்சி வயலூர் முருகன், திருச்சி வயலூர் முருகனா எந்த முருகனோட நினைச்சுக்கோங்க. எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு முருகன் இருக்காரு, அவரை போய் திருச்சி வயலூர் முருகனா உன்னை நான் நினைச்சுக்கிறேன், நினைச்சுக்கிட்டு வணங்குனா, நீங்க வணங்குனா கண்டிப்பா அந்த பீரியட்ஸ் பிரச்சனை, வயிற்று வலி பிரச்சனையானது நீங்கிவிடும். அதுக்கான வைத்தியம் கிடைக்கும். உடனே வந்து 2 மாத்திரை சாப்பிட்டு இல்லை டானிக் குடிச்சு அதுக்கான முறையான வைத்தியம் செய்து அது எப்படி போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு யோகம் இந்த பங்குனி உத்திர நாளுக்கு உண்டு. பல ஊர்ல பங்குனி உத்திரத்துல தேர் இழுப்பாங்க.
ஆமா.
இந்த தேர் இழுக்கும்போது சின்ன குழந்தைங்க இழுப்பாங்க, வயசானவங்க இழுப்பாங்க, யார் யாரோ இழுப்பாங்க. ஆனா அந்த பங்குனி உத்திர நாள்ல நீங்க விசிறி வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர்வை, ஏன்னா நல்ல வெயில், பயங்கரமா வெயில் இருக்கும். ஆமா, உத்திர நாள் வெயில்.
உத்திரனாலே வெயில் தானே சார்? ஆமா.
அந்த உத்திர நாள்ல உங்களுக்கு ஒரு விசிறி நல்லா, இப்பா என்கிட்ட நான் போறேன்ப்பா, ஒரு 100 விசிறி வாங்கி கொடுக்குறேன்ப்பா, புரியுதுங்களா, ஒரு 100 விசிறி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா, அதிகார பதவியில நீங்க ஒரு கம்பெனில வேலையில இருக்கீங்க, வேலையில உங்களுக்கு மேல ஒரு அதிகாரி இருந்து உங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காரு, அதை செய் இதை செய், என்ன நீ இப்படி செய்யற, மூக்கில் குத்துவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்காருன்னா, நீங்க விசிறி வாங்கி கொடுத்தீங்கன்னா அதிகார பதவியில் உள்ளவர்களோடு நட்பு ஏற்படும். அதிகார பதவியில் உள்ளவர்கள் உங்களை அதிகாரம் செலுத்தி வென்றுவிட முடியாது. உங்களுக்கே அதிகார பதவியானது கிடைத்துவிடும். அதே மாதிரி மோர் தானம் பண்ணுவாங்க. இந்த பங்குனி உத்திர நாளில் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மோர் எல்லாருக்கும் மோர் கொடுப்பாங்க. மோர் குடிச்சோன்னே குளிர்ச்சி ஆயிருதுல வயிறு, அந்த ஜில்லுன்னு ஆகி உங்களை பாராட்டா உங்களுடைய வறுமையானது நீங்கிவிடும். நான் ரொம்ப வருஷமா கஷ்டப்படுறேன், சாப்பாட்டுக்கே கஷ்டம், என்ன முருகா பண்றது அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 10 10 ரூபாயை சேர்த்து ஒரு ஒன்றும் இல்லை, உங்களால் முடிஞ்சது 10 மோர் பாக்கெட்டை வாங்கி 10 பேருக்கு தானம் பண்ணுங்க. பங்குனி உத்திரத்தில் தேர் வர நாளில், இல்லை பங்குனி உத்திர நாளில் போய் ஒரு முருகன் கோயிலில் ஒரு 10 மோர் பாக்கெட் வாங்கி தானம் பண்ணுங்க. இல்லைன்னா 10 லிட்டரு உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த மோர் தானம் செய்வது என்பது வறுமையை நீக்கிவிடும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பங்குனி உத்திர நாளில் இந்த அங்க பிரச்சனை பண்ணுவாங்க கோயிலில். அங்க பிரச்சனை பண்ணும்போது பெண்களுக்கெல்லாம் இந்த துணி விலகிடும். அது மாதிரி ஆண்களாக இருக்கட்டும், ஆண்கள் பெண்கள் அங்க பிரச்சனை செய்கிறது ஒரு பலம். எனக்கு வந்து குழந்தை இருந்தாலும் அங்க பிரச்சனை பண்ணிப்பாங்க, எங்கள் அப்பாவுக்கு நெஞ்சு வலி தீர்ந்தா அப்படின்னு அங்க பிரச்சனை பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரார்த்தனை இருக்கும், என் வீடு மீட்டு கொடுத்தா அப்படின்னு. அப்படி அங்க பிரச்சனை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் போய் ஹெல்ப் பண்ணுங்க. அவங்களுக்கு தண்ணியை ஊற்றுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அவங்க அங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாலே உங்களுடைய சொத்து பிரச்சனை தீர்ந்துரும்.
சிறப்பு.
ஒன்று. ரெண்டாவது, இந்த பங்குனி உத்திர நாளில் செவ்வாழைப்பழம், மாதுளம்பழம், இந்த மாதிரி பழங்கள் வாங்கி தானம் பண்ணுங்க. அப்பா அம்மாவுக்கு உள்ள ரத்த அழுத்த நோய் குறைக்கப்படும். எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா மேலே எனக்கு ரொம்ப பாசம் அப்படின்னா இந்த பங்குனி உத்திர நாளில் முருகன்கிட்ட பிரார்த்தனை செய்து போய் ஒரு மாதுளம்பழம் தானம் கொடுங்க, அவங்களுக்கு பிபி குறையும். அதே மாதிரி செவ்வாழைப்பழம் கொடுங்க, அவங்களுக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை குறையும், அதுக்கான முறையான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். இது எல்லாம் ஏன் அந்த காலத்தில் வழிபாட்டு முறையாக வைத்தாங்கன்னா, நம்மளுடைய உறவுகளோடு இருக்கக்கூடிய அன்பிற்கு நாம் செய்யக்கூடிய காணிக்கை. இந்த பங்குனி உத்திரனால நம்ம என்ன சபதம் எடுத்துக்கணும்னா, என் பிள்ளைக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன், எங்கள் வீட்டுக்காரருக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன், என் மனைவிக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன், எங்கள் அப்பாவுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன், எங்கள் அம்மாவுக்காக நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையை முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுத்து அந்த உறவுகளை மேலும் நெருக்கமான உறவாக மாற்றக்கூடிய ஒரு அற்புத திருநாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள்.
இந்த பங்குனி உத்திரம்
இந்த பங்குனி உத்திரத்துல புதிய உறவாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு ஏற்படுவது, இருக்கக்கூடிய உறவுகளை அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து நெருக்கமாக்கி கொள்ளும் ஒரு அற்புத திருநாள் இந்த பங்குனி உத்திர நாள்ல. நீங்க முருகப்பெருமானை வணங்கும் போது இத்தனை சுகமும் கிடைக்கும்.
கண்டிப்பா சிறப்பு. பங்குனி உத்திரத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம எடுத்து சொல்வோம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிமா.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now. Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.